தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள் குண்டனம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசு மாதிரி பள்ளியில் சமையலறை கட்டிடத்தை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்வி செல்வராஜ் அவர்கள் திறந்து வைத்தார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஒன்றியம் ருத்ராவதி பேரூராட்சிக்கு உட்பட்ட சேடப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மாதிரி பள்ளியில் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சமையலறை கட்டிடத்தை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் ரிப்பன் வெட்டி குத்துகளுக்கு ஏற்றி திறந்து வைத்தார் மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் ருத்ராவதி பேரூர் கழக செயலாளர் அன்பரசு மாவட்ட பிரதிநிதிகள் தங்கவேல் நந்தகோபால் வார்த்தை செயலாளர்கள் ராமசாமி ரமேஷ் ராம்கிருஷ்ணன் இளஜரணி கோகுல் கனக சபாபதி விஸ்வநாதன் செல்வகுமார் கார்த்திக் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுரேஷ் உதவி பொறியாளர் கார்த்திக் ராஜா பள்ளி தலைமை ஆசிரியர் குறும்பன் மற்றும் ராஜ் வெற்றிவேல் லதா வசந்தா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அரசு அதிகாரிகள் பள்ளி ஆசிரியர்கள் மக்கள் பிரதிநிதிகள் பள்ளி மாணவர்கள் உடன் இருந்தனர் தாராபுரம் செய்தியாளர் ஆர் சுந்தரமூர்த்தி